இதுதான் பேக்கில் இருக்கு விஜய் வீடு. அப்பா. இதோ, இதோ. அப்பா. பயங்கரமாக இருக்குது விஜய் அண்ணா வீடு, செம்மையாக இருக்குது. வீட்டை பயங்கரமாக கட்டி வச்சிருக்காரு அண்ணன். விஜய் அண்ணா வீடா இல்லை அஜித் அண்ணா வீடானே தெரியல. விஜய் ஃபேன்ஸாக இருந்தால் வீடியோ போகிறவங்க ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் வீடியோ ஷேர் பண்ணிட்டு போங்க. கேட்டே இவ்வளோ பெருசாக இருக்குன்னா பூட்டு எவ்வளோ பெருசாக இருக்கும். ஆனால் பூட்டு பார்க்கணும் பார்க்கணும் பார்க்குறோம், பூட்டையே காணும். கேட்டு செஞ்சுருக்காங்க, அப்படியே கேட்டு செய்கையாக செஞ்சுருக்காங்க பாருங்களேன். அவ்வளோ பக்காவாக இருக்கு. உள்ளே ஒரு டிரான்ஸ் மரம், வீட்டுக்கே ஒரு டிரான்ஸ் மரம் இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா? இந்த இதான் டிரான்ஸ் மரம் உள்ளார இருக்குது. அது பா, விஜய் அண்ணா வீடுனா விஜய் அண்ணா வீடு தான், பயங்கரமாக இருக்கு. விஜய் அண்ணா இங்கே அடையாறில் இருக்காங்கிறாங்க, நீலாங்கரில் இருக்காங்கிறாங்க, ஃபாரினில் இருக்காங்கிறாங்க. இதுக்கப்புறம் எங்கே இருக்காருன்னு எனக்கே தெரில. அண்ணனே சொன்னாதான், அண்ணனே வந்து என்கிட்ட சொன்னாதான் நான் நம்புவேன். ஆளாளுக்கு ஒன்று சொல்லுவாங்க, அதனால் நான் நம்ப மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதியை வந்து பார்க்க வந்துட்டோம். தளபதியை நான் வந்து பார்க்க வந்துட்டோம். பட் நம்மள தான் அவர் பார்க்கல. ரொம்ப ஃபீலிங்காக இருக்கே. பரவாயில்ல, ஒரு நாளில் ஒரு நாள் பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம்.